வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மஷ்ரூம் தேங்காய் பால் பிரியாணி பார்க்கலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸுன்ட்டுன்னு சொல்லிடுறேன். நான் வந்து பாஸ்மதி அரிசி இதில் வந்து 2 உலக்கு வந்து ஊற போட்டிருக்கேன். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போடுங்க போதும். அரைக்கிறது பார்த்துடலாம். ஒரு 7 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கிறேன். நான் ரொம்ப விதை போட மாட்டேன், அதனால் கிள்ளி வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. 2 ஏலக்காய், 3 கிராம்பு, பட்டை பாருங்கள் ஒரு 3 இன்ச்சு பட்டை, இஞ்சி பூண்டு, இதெல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிடணும். இது தேங்காய் வந்து ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய் வந்து தனியாக நம்ம அரைச்சி பால் எடுத்துக்கணும். தாளிக்கிறதுக்கு இந்த பிரியாணி இலை ஒரு 3, கல்பாசி பாருங்கள், கல்பாசி கொஞ்சம், இந்த ஸ்டார் பூவு இருந்தால் போடலாம், இல்லாட்டி ஓகே. வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். புதினா வந்து தாளிக்க தான் போடுவேன். இந்த அளவு ஒரு கை வந்து ஒரு கை பிடிக்கிற அளவு புதினா. அப்புறம் தக்காளி சின்னதாக போடுங்க போதும், இல்லாட்டி தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு புளிப்பு டேஸ்ட் வந்துடும். ரொம்ப சின்ன தக்காளியாக நான் ஒன்று கட் பண்ணியிருக்கிறேன். 2 பச்சை மிளகாய். இது இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு இந்த ஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்பூன் அளவில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றுறேன் நான். எண்ணெய் பாருங்கள் 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இந்த பிரிஞ்சி இலை, ஸ்டாரு இதெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினோன்னே அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள், இது ரொம்ப வதங்க விட வேண்டாம். கொஞ்சம் இந்த கண்ணாடி பதம் தாண்டினோன்னே லைட் ப்ரௌனிஷ் ஆக ஸ்டார்ட் ஆகும்ல, அப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நான் 2 உலக்கு அரிசிக்கே வந்து பாதி தேங்காய், சின்ன தேங்காயில் பாதி தேங்காய் தான் எடுக்கிறேன். ஏன்னா ரொம்ப தேங்காய் பால் ஊற்றினாலும் திகட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் லைட்டாக இருக்கட்டுங்கிற மாதிரி இதில் 1 கிளாஸ் பால் அளவு லைட்டாக வர மாதிரி ஊற்றிக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். வெறும் தேங்காவை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இந்த பட்டை கிராம்பு சோம்பு வந்து அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா எல்லாம் ஒட்டுக்கா போட்டுக்கலாம். புதினா ஒரு பாதி கை அளவு தான் போட்டிருக்கிறேன். நம்ம அரிசி போட்டோன்னா மறுபடியும் கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது பாருங்கள், இது அரைக்கிறது நான் இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் பால் நான் இப்போ இந்த ஒரு கிளாஸில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைக்கிறது பாருங்கள். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கிறேன். நான் சோம்பு அப்படியே சொல்லலை. இப்போ இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிடலாம். தக்காளி போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். உங்கள் மிக்சியில் எந்த மாதிரி அரைப்படுதோ பட்டை கிராம் சோம்பை ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிட்டு கூட அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இதெல்லாமே ஒன்றாவே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இது இப்போ பாருங்கள், இந்த அளவு வதங்கினது போதும். தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு அரைச்சோம் இல்லையா, அதை போட்டு லைட்டாக எண்ணெய் கசிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதைய இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் கசிஞ்சு வர்றப்ப நம்ம இந்த மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் இப்படி ட்ரையாக தெரியும். நம்ம மஷ்ரூம் போடுறப்ப கொஞ்சம் தண்ணி கசிஞ்சு வரும், அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். அது போக நான் தண்ணி அளவு வந்து நார்மல் அரிசிக்கு வைக்கிற மாதிரியே வந்து பாஸ்மதிக்கு வச்சிருவேன். நான் இது தம் போட்டு வேக வைக்கிறங்காட்டி குழையாமல் கரெக்டாக வரும். ரொம்ப ட்ரையாக சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி வேகாத மாதிரி இருக்கும். அதனால நான் தண்ணி வந்து 1க்கு டபுளே வச்சிட்றேன். நம்ம தம்மில் போட்டு வேக வைக்கிறப்ப வந்து அது ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும், நல்லா வெந்து நல்லா இருக்கும். இது இப்போ பாருங்கள், மஷ்ரூம் போட்டுடலாம். இது இப்போ பாருங்கள், வதங்குறப்ப கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பளவு மறுபடியும் தண்ணி வச்சோன்னா குடிச்சு பார்க்கணும். ஆனால் இப்போ இந்த வதங்குறப்ப போட்டால் அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது நல்லா ஒரு கிரேவி மாதிரி ஆகி வர்றப்ப நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் எடுத்து இதை பண்ணுறது கஷ்டம்னு நினைக்காதீங்க, ஈஸியாக எடுத்துடலாம். அதே மாதிரி நீங்கள் தண்ணி அளவுக்கும் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி ஊற்றுறப்ப பக்கத்தில் கூட நீங்கள் கொஞ்சம் கொதிக்க வச்சு வச்சுருங்க, கொஞ்சம் டைம் சேவ் ஆகிக்கும் உங்களுக்கு. தேங்காய் பால் ஊற்றிடலாம். இப்போ நான் வந்து ஒரு 4 கிளாஸ் அளவு தண்ணி சொன்னேன் உங்களுக்கு. தேங்காய் பால் 1, இந்த நார்மல் தண்ணி வந்து 3. நான் 3 கிளாஸ் வந்து கொதிக்க வச்சு தனியாக கொதிக்க வச்சுருக்கேன், அது ஊற்றிக்கலாம். இந்த அளவு வந்து கரெக்டாக ஊற்றுங்க, அப்போ தான் வந்து சாதம் ரொம்ப குழையாமையும் வரும். அதே மாதிரி அரிசி அளவும் வந்து நீங்கள் ஒரு 1/4 மணி நேரம் பாஸ்மதி ஊற போட்டால் போதும். நீங்கள் நார்மல் அரிசிலையும் இப்படி செய்யலாம். நீங்கள் குக்கரில் செய்யறப்ப ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. பாஸ்மதி ட்ரை பண்ணிங்கன்னா. நார்மல் அரிசிக்குன்னா உங்களுக்கு வந்து 1க்கு டபுள் வச்சிங்கன்னா கூட ஓகேவாக இருக்கும். இது இப்போ நம்ம இந்த தண்ணி நல்லா வந்து ஒரு கொதி வந்தோன்னா அரிசி போட்டுக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா ஒரு கொதி வந்தோன்னா நம்ம குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு காரமும் வந்து கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். இந்த ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இது பாருங்கள், இந்த அளவு கொதி வந்துருச்சுல. இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போட்டுட்டு நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பத்தலை அப்படிங்கிறப்ப நம்ம உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இப்போ இந்த அரிசி போட்டானா கூட ஒரு 2 பச்சை மிளகா நீங்கள் போட்டுக்கலாம். அரிசி போட்டுக்கலாம். நீங்கள் இந்த பாஸ்மதி ரைஸு அல்லது சீரக சம்பா பண்ணுறப்ப அரிசியை வந்து ஒரு 2 தடவைக்கு மேலே கழுவாதீங்க, அது ஒரு டேஸ்ட்டே போயிடும். அப்புறம் ரொம்ப நேரம் அரிசியை ஊற வைக்காதீங்க, ஆகிடும். குடிச்சு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தடவை தான் உப்பு போட்டோம், அதனால் இப்போ உப்பு போட்டுக்கலாம். எனக்கு காரம் வந்து இதுவே ஓகேவாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. எப்பயும் வந்து மஷ்ரூம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து காரம் உப்பு வந்து அப்சர்வ் பண்ணும். அதனால நீங்கள் மஷ்ரூமில் எந்த விஷயம் பண்ணுறப்பயுமே உப்பு காரம் கொஞ்சம் பார்த்து போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் தண்ணி அளவு எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து தம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வாழை இலை போட்டு தம் போடுறேன். நீங்கள் வாழை இலை இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் அப்படியே தம் போட்டாலும் ஓகே. பாருங்கள், இப்போ கொஞ்சம் புதினா இலை போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தாளிப்பு அப்போ போட்டப்போ ஒரு அரைக்கை போட்டோம், இப்போ ஒரு கால்வாசி அப்படி போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இலைய போட்டு தம் போடுறதுக்கு வந்து ஒரு தனியாக கொஞ்சம் சப்பாத்தி போடுற கல் மாதிரி அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இது வந்து ஒரு 20 மினிட்ஸாவது தம்மில் இருக்கணும். இந்த கல் வந்து நல்லா காயணும். காஞ்சோன்னே நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். தம் போட ஸ்டார்ட் பண்ணுறப்ப நீங்கள் வந்து நல்லா ஹையில் வைங்க. அந்த கல் நல்லா சூடாயிடுச்சு அப்படின்னோடனே சிம்மில் வச்சு ஒரு 1/4 மணி நேரம் கல் சூடாகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் தம் போடுறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். இந்த கல் இருந்தால் இது வச்சு தம் போடுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒரு நல்லா ஃப்ளாட்டான கிண்ணியில் தண்ணி ஊற்றி அதில் வச்சு தம் போட்டுருங்க. இந்த சாதத்துக்கு இந்த முட்டை கிரேவி நல்லா இருக்கும். அப்படி இல்லாட்டி வெஜ்ஜு பண்ணுறப்ப அப்படின்னா உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும், நல்லா மேட்ச் ஆகும் இதுக்கு. அப்படி இல்லை தயிர் வெங்காயம் ரைத்தா வந்து தொட்டுக்கிட்டிங்கனாலும் அதுக்கும் நல்லா சூட் ஆகும் இது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த இலை இருந்தால் போடுங்க, இல்லாட்டி ஓகே. தண்ணி அளவு பார்த்தீங்களா எவ்வளோ கரெக்டாக இருக்குன்ட்டுன்னு. சாதம் நல்லா உதிரியாக தான் வந்திருக்கு. சாதம் நம்ம பார்த்திங்கன்னா ரொம்ப பருக்க பருக்கையாக வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும். நம்ம எதாவது ஃபங்க்ஷனுக்குன்னு பண்ணுறப்ப நீங்கள் தண்ணி அளவு கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் கம்மியாக வச்சுக்கோங்க. இல்லை நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிறப்ப ஒரு 80% 85% நல்லா வெந்து சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து ஜீரணமாகும், நல்லதும் வயிற்றுக்கும் வேறு. நான் தண்ணி அளவு டபுள் தான் சொன்னேன், அதுக்கே கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து நல்லா இருக்குது பாருங்கள், குழையாம தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த தம்மில் போட்டுட்டுமே வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அது நல்லா ஒரு செட்டாகி வந்துடும். இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம்.
ரைஸ் பாருங்கள், தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது. நீங்கள் லஞ்ச் பேக்கெல்லாம் கொடுத்துடுறப்ப இந்த அளவு இருக்கிறப்ப தான் நல்லா இருக்கும். நீங்கள் ரொம்ப ட்ரையாக கொடுக்குறப்ப ஒரு மாதிரி தொண்டையை அடைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து லைட்டாக ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். தண்ணி அளவு இதே அளவு வைங்க. நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு பண்ணுறப்ப மட்டும் நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி அளவு கம்மியாக வச்சு அதில் நல்லா உதிரி உதிரியாக வரும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி போடுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Chettinadu Kodi recipes கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.